திருப்பாவை. திருப்பாவை இன்று மார்கழி 12வது நாள். மார்கழி 12வது நாளிலே மனதிற்கு இனியவனாம் கோவிந்தனை புகழ்பாட எழுந்து வா தோழி என்று கோதையானவள் இன்று தோழியை எழுப்பும் விதமாக அமைகிறது பாடல். ராமணனுடைய பெருமையை பாடுகிறோம், நீயே உறங்குகிறாய், எல்லோரும் எழுந்துவிட்ட பிறகும் உனக்கு மட்டும் ஏன் இந்த பேருறக்கம் என்று தோழியை எழுப்பும் விதமாக அந்த கோதை என்கிற ஆண்டாள் அவர்கள் பாடுகிறார். ஆனால் எப்போதுமே ஒவ்வொரு தோழிக்கும் ஒரு ஆசை உண்டு. ஆண்டாள் தம்முடைய வீட்டு வாசலிலே நின்று ஒரு பாசுரம் பாடிவிட மாட்டாளா? ஆண்டாள் வாசல் வந்தால் பாசுரம் மட்டும் வருமா? அந்த பரந்தாமனும் அல்லவா வந்து விடுவான் என்று அவனுடைய பாத தீட்சைகளை பெற்றுவிட்டால் மோட்சம் என்பதை கேட்டு பெற வேண்டியது இல்லையே என்று நினைக்கிறார்கள். அதைத்தான் ஆண்டாள் பாடுகிறாள். கனைத்திலங் கற்றெருமை கன்று கிறங்கி நினைத்து முளைவெளியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவுனி வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லாதாரும் அறிந்தலோ ரெம்பவாய். ஆண்டாள் அவர்கள் மிக அற்புதமாக ஒரு விஷயத்தெல்லாம் இங்கு சொல்ல வருகிறார். ஆண்டாளுக்கு அவ்வளோ பொறுப்பு உண்டு. இந்த ஆண்டாளுக்கு எத்தனை எத்தனை பொறுப்புகளெல்லாம் இருக்கிறது என்பதை இந்த பாடல் நமக்கு உணர்த்துகிறது. எல்லோரையுமே அந்த மாலவன் சந்நிதிக்கு வழிநடத்தும் பொறுப்பு ஆண்டாளுக்கு இருக்கிறது. மந்த மந்தையாக இருந்தால் மிரட்டி மேய்த்து விடலாம் மாடுகளெல்லாம். ஆனால் மனிதராக இருந்தால் பொறுத்து கொண்டுதானே தீர வேண்டும். அவள் ஆண்டாளாக அவதாரம் எடுக்கும் முன்பு பூமி தேவியாக எப்படிதான் தன் பிள்ளைகளை கருத்தில் கொண்டு மக்களின் பிழைகளை பொறுத்து கொண்டாலோ அப்படியே ஆண்டாளாய் அவதரித்த பின்பும் ஆய்ச்சியர் பிழைகளை பொறுத்து கொண்டார்கள். பனி பொழிகிறது, அதில் நனைந்தபடியே பயணிக்கிறார்கள். அந்த கோவிந்தனை பாடிக்கொண்டே தெருக்களிலே நடைபெறுகின்றார்கள். கோதையும் அவருடைய தோழியாரும் எல்லோரும் சென்று நடந்து செல்கிறார்கள். வாசல்கள் தோறும் சென்று கோவிந்தா நாமம் பாடி நிற்கிறார்கள். தோழியர்களெல்லாம் ஆண்டாளுடைய வரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆயர்பாடியின் எருமைகளோ கன்றுகளை நினைத்து கொண்டதுமே அந்த மடியிலிருந்து பால் சொரிய தொடங்கி விடுமா. எப்படி ஆயர்பாடியிலே எருமை கன்றுகளெல்லாம் நினைத்து கொண்டதுமே மடி கனைத்து பால் சொரிய ஆரம்பித்திடுமா. பொதுவாக முறையாக நம்ம காலையிலையும் மாலையிலையும் பால் கறந்து விட்டால் மடி கணத்திற்கு வேலையே கிடையாது, மடி கணக்காது. ஆனால் இந்த எருமைகளோ வள்ளல் போல வாரி வழங்குபவையாக இருக்கிறது, வாரி வழங்கி கொண்டே இருக்கிறது. ஒரு கட்டத்திலே பால் கறந்த ஆயர்கள்லாம் குடங்களை நிறைத்து சலித்து போய் இனி நிறைக்க குடங்களே இருக்காதான், அவ்வளவு பாலை பொழியுமா அந்த எருமைகளெல்லாம் அப்படின்னு விட்டுட்டு என்ன செய்வாங்கன்னா, பால் கறக்கிறவங்களாம் மீதி இருக்கட்டுமே, என்ன வேறு வழியே கிடையாது, பாத்திரமே நிரம்பி விட்டது, வேறு என்ன செய்வது, எருமைகளுக்கெல்லாம் பால் வரியும் போது விட்டுருவாங்களாம். அதெல்லாம் சேர்ந்து அங்கே அப்படியே சேராயிடுமா, அந்த பாலும் மண்ணிலே கலந்த பாலும் கலந்து சேராகி போயிடுமா. அவ்வளோ பால் இருந்துமா. கன்றுகளும் எவ்வளவுதான் பாலை குடிக்க முடியும். அதுமாரி எத்தனை எத்தனை முறை கன்றுகள் அடைந்தாலும் அதையும் மீறி பாலை கொடுத்து கொண்டிருக்குமா அங்குள்ள எருமைகள் எல்லாம். அது வேண்டிய மட்டும் பாலை குடித்து விட்டு அது விளையாட போயிடுமா. அது மாதிரி அங்கே பால் வளம் இருக்கிறது என்று ஆண்டாள் குறிப்பிடுகிறார். அதனாலே எருமை கன்றுகளை நினைத்து கொண்டதுமே பால் சொரிகின்றது. பால் சொரிந்து வீட்டின் முற்றமெல்லாம் பால் சகதியாக கிடக்கிறது என்று சொல்கிறார். அந்த அளவுக்கு செல்வ செழிப்பிலே மிதக்கும் ஆயர்பாடியிலே ஆயனுடைய தங்கை இந்த வீட்டு பெண்ணு தான். அந்த வீட்டில் நின்றுட்டு சொல்கிறா, அப்படி வளம் குளிக்கின்ற பால் அதிகமாக பொழிகின்ற, அளவுக்கு மீறிய பால் பொழிகின்ற எருமைகளை வளர்த்து அந்த செல்வ செழிப்பு உடைய அவருடைய தங்கை தான், அந்த வீட்டு பெண்ணு தான் இந்த வீட்டிலே படுத்து உறங்குகிறார். ஆண்டாள் அந்த பெண்ணை வாசலிலே நின்று அழைக்கிறார். தங்களுடைய கன்றுகளின் பசிக்குரலை கேட்டவுடனே பசுக்கள் தங்கள் மடியிலிருந்து பாலை சொரிந்தபடியே அங்குமிங்கும் செல்வதால் அவை சொரிந்த பால் வீட்டு வாசல் முழுவதும் நனைந்து சேராக்கும் அளவுக்கு கணக்கற்ற பசுக்களை செல்வமாக பெற்றவனின் தங்கையை கொட்டுகின்ற பணி எங்கள் தலையில் விழும்படி உன் வீட்டு வாசலிலே நாங்கள் வந்து நின்றபடி இலங்கை வேந்தன் ராவணனை கொன்ற ராவணனுடைய பெருமைகளை பாடுகிறோம். ஆனால் நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாய் தோழி. எல்லோரும் எழுந்து வந்து விட்டார்கள், பிறகு உனக்கு மட்டும் ஏன் இந்த பேர் உறக்கம் என்று கேட்கப்படுகிறார். தோழியை எழுப்ப பாடுகிறாள். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியான் என்று இங்கே ஆண்டாள் ராமனின் புகழை பாடுகிறார்.
இந்த வரியிலே அந்த ஒரு வித்தியாசம் இருக்கிறது. அடி பெண்ணே, தென்னிலங்கை மன்னன் தன் பராக்கிரமத்தினால் போர் செய்யாமலும் தன் வலிமையினாலும் சிறையெடுக்காமலும் மாய வேடம் புனைந்து அந்த சீதையை தூக்கி சென்றதனால் கோபம் கொண்டான் ராமன். வீரனாக போர் செய்திருந்தால் ராவணனுக்கு வனத்திலே முடிவு நெருங்கியிருக்குமா. தன்னோட சுய உணர்வோடு வந்து சீதையை கவர நினைத்ததால் அவர் தன் சுட்டும் விழி பார்வையிலேயே சுட்டு எரித்திருப்பார். அப்போதே அவனுடைய மரணம் உறுதியாயிருக்கும். ஆனால் அவனோ கோழை போல் வேடம் பூண்டான். இதனால் கோபம் கொண்டு போர் செல்ல வெற்றி கொண்டான். போர் செய்து வெற்றி கொண்டான். அந்த மனதுக்கினிய ராமபிரானை நாங்களெல்லாம் உங்கள் வீட்டு முற்றத்திலிருந்து நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோம். கோபமே அறியாத ராமன் கோபம் கொண்டான் என்றும் சீதையை கவர்ந்து சென்ற ராவணனை கோமான் என்றும் கூறுகிறான் அப்படின்னு கோதை சொல்றார். தன் மனதுக்கு இனிய மனைவியை சீதையை கவர்ந்து சென்றதால் ராமன் கோபம் கொண்டதாக கோதை கூறுவதை கூட ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ராவணனை கோமான் என்று குறிப்பிடுவது எப்படி சரியாகும் என்று கேட்கிறார். பிறர் மனையை கவர்ந்தவனை பற்றி ஒரு பெண்ணால் ஆண்டாள் இப்படி உயர்த்தி சொல்லலாமா? ஒரு அடுத்தவன் பொண்டாட்டியை கடத்திட்டு போயிட்டான். ஆனால் ராவணனை பற்றி ஆண்டாள் உயர்த்தி சொல்லலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதன் காரணத்தை நாம் தெரிந்து கொண்டே ஆக வேண்டும் என்றால் சீதையை கவருவதற்கு முன்பிருந்த ராவணனை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். சீதையை கண்டவுடன் ராவணன் கடத்தி சென்றான். ஆனால் அதற்கு முன்னாடி ராவணன் எப்படி இருந்தார் தெரியுமா? ராவணன் ஒரு சிவபக்தன். பிரம்மதேவரை குறிவைத்து தவம் இயற்றி 3 கோடி வாழ்நாள் வாழும் வரம் பெற்றவன். எவராலும் வெல்ல முடியாத வாளும் வரமும் சேர்த்து பெற்றவன் அந்த மாவீரன். அது மட்டுமல்ல, சகல கலைகளிலுமே வல்லமை பெற்றவன் அந்த ராவணன். தன் நாட்டு மக்களை செல்வ செழிப்புடன் வைத்திருந்தவன் அவன். தன் கை நரம்பினையே யாழாக கொண்டு சாமகானம் இசைத்து சிவபெருமானையே மகிழ்த்தவன் அந்த ராவணன். 10 தலைகளை கொண்டவன் என்று தனியோ சிறப்பை ராவணனுக்கு உண்டு. இத்தனை சிறப்புகளை பெற்றிருந்த காரணத்தினால்தான் ராவணனை கோமான் என்று குறிப்பிடுகிறார் கோதை. இப்படி எண்ணற்ற சிறப்புகளை கொண்டிருந்த ராவணனுடைய புகழ் அத்தனையும் பிறன் மனை கவர்தல் என்று அவனுடைய அற்ப செயலால் மங்கிவிட்டது.
அதாவது அடுத்தவனுடைய இவ்வளோ புகழாக ராவணன் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவன் சீதையை கை வைத்து பிறர்மனை கவர்ந்தான். அவ்வளோதான், அவனுக்கு பேர் மங்கிட்டு, அவனோட புகழெல்லாம் மங்கிட்டு. சீதையின் மேல் தகாத மோகம் கொண்டு அவளை கவர்ந்து சென்ற காரணத்தினாலேயே அவன் தன் அழிவை தேடிக்கொண்டான் ராவணன். ராமனின் சார்ந்த ஸ்வரூபி, கோபம் என்பது என்னவென்று அறியாதவன் அந்த ராமன். தன்னை நம்பியவர்களை காப்பாற்றுவதிலே சமர்த்தன். தன் மனைவியைத் தவிர மற்றொரு பெண்ணை ஏறிட்டும் பார்க்காத உத்தம புருஷன் அவன் அந்த ராமன். அரச தர்மம், ஆபத்து தர்மம், மோட்ச தர்மம் என்ற அனைத்தையும் எடுத்து காட்டி ஒரே சொல், ஒரே பாணம், ஒரே மனைவி என்று வாழ்ந்த தர்மத்தின் வழி நின்றவன் ராமன். கோபத்தை வென்றவன் என்ற பொருள் தரும் ஜித் கரோதா என்னும் பட்டத்தை பெற்றவன் அப்படி என்கிறது புராணங்கள். கோபம் என்பதை அறியாத ராமன் கூட பிறர்மனை கவர்தல் என்னும் அபவாதத்தை செய்து ராவணனை கொல்ல நேரிட்டது. ஏகபத்தினி விரதனாக வாழ்ந்து காட்டிய ராமனுக்கு பிறர்மனை கவர்தல் என்ற பாவம் அறவே பிடிக்காது. அதன் காரணமாகத்தான் தன் மனைவியை கவர்ந்து ராவணனிடம் கோபம் கொண்டு அவனை கொன்றான். அதற்கு முன்னோட்டமாக தான் நிகழ்ந்தது வாலியோட வதம். அவனுக்கு சுக்ரீவனுடைய மனைவியை கவர்ந்த பழிக்கு ஆளானவன் தான் வாலி. நம்மை போன்றவர்களுடைய கோபம்தான் நமக்கு அல்லலை ஏற்படுத்துமே தவிர ராமன் போன்ற அவதார புருஷர்களுடைய கோபம் அல்லலை அகற்றி நல்லவை சேர்க்குமா, அதர்மத்தை அழித்து தர்மத்தை செழிக்கச் செய்யும் என்பதையே ராமனினுடைய சரிதம் நமக்கு உணர்த்துகிறது. கொண்ட கோபத்தின் பலனாக அதர்மம் அழித்து தர்மத்தை தலக்கி செய்யும் அந்த ராமன் கண்ணனை கோவிந்தனை பாடி அவன் திருவடிகளை சரணடைந்து அனைத்தும் நன்மைகளையும் அடைவோம் வாருங்கள் என்று தோழியரை உற்சாக பெருக்குடன் அழைக்கிறாள் கோதை. இப்படி அழைக்கின்ற கோதையானவள் நாளை யாரை அழைக்கப் போகிறாள் என்று நாமும் விடியற்காலையில் இருந்து அந்த கோதையானவள் அடுத்த வீட்டிற்கு சென்று என்ன சொல்லி அழைக்கப் போகிறாள், எழுப்பப் போகிறாள் என்று நாமும் ஆண்டாள் கூட எழுவோம், நாமும் செல்லுவோம், நாமும் விரதம் இருப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும் என்று கூறி இன்றைய ஆன்மீக சொற்பொழிவை இத்தோடு நிறைவு செய்கிறேன். நாளை மீண்டும் தொடர்வோம் என்று கூறி விடைபெறுகிறோம். சுவாமியே சரணமையப்பா.